ஒரு சீடன் தன் குருவிடம் கேட்டான் நல்லதை படைத்த ஆண்டவன் தானே கெட்டதையும் படைத்தான் அதனால் நல்லதை மட்டும் ஏற்பது போல் கெட்டதையும் ஏற்றால் என்ன என்று அதற்கு குரு சிரித்து கொண்டே அது அவரவர் விருப்பம் என்றார் பகல் உணவு வேலை வந்தது அந்த சீடன் தனக்கு அளிக்கப்பட்ட உணவை பார்த்து அதிர்ந்து விட்டான் ஒரு கிண்ணத்தில் பாலும் மறு கிண்ணத்தில் பசுமாட்டு சாணமும் வைக்கப்பட்டு அவனிடம் உணவாக கொடுக்கப்பட்டது சீடன் விழித்தான் குரு புன்முருகளுடன் அவனிடம் சொன்னார் பால் சாணம் இரண்டுமே பசுமாட்டிலிருந்துதானே வருகிறது பாலை ஏற்றுக்கொள்வது போல சாணியை ஏற்றுக்கொள்ள கூடாதா என கேட்டார் சீடன் விழித்தான் குரு தொடர்ந்தார் பால் போன்ற நல்லவை நம் மகிழ்வாய் வாழ அதனை அப்படியே ஏற்கலாம் சாணியை விளக்கி மண்ணில் புதைத்து உரமாக்குவது போல் தீயவைகளை விளக்கி புதைத்து அது தரும் பாடத்தினை வாழ்க்கைக்கு உரமாக்கி உயரும் வல்லமை கற்க வேண்டும் என்றார் சிந்தித்து செயலாற்றுங்கள்